வணக்கம். வாயுவை உண்டாக்கும் உணவுகள். நம்மை அடிக்கடி சங்கடத்தில் தவிக்கவிடும் குணம் இந்த வாயுக்கு உண்டு. நம் உடலில் காற்றுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் நுரையீரல் மண்டலம். இந்த நுரையீரல் பகுதியை தவிர காற்று எங்கிருந்தாலும் அது பிரச்சனையை தான் உண்டாக்கும். உணவு மண்டல உறுப்புகளான உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் ஆகியவற்றில் காற்று எங்கிருந்தாலும் மேல் கீழ் என இரண்டு வழிகளில் ஏதாவது ஒரு வழியில் வெளியே வந்துதான் ஆக வேண்டும். இப்படி வெளியேறும் போதுதான் நாம் சங்கடத்தை சந்திக்க நேரிடுகிறது. சுவாச மண்டலத்தில் உள்ள காற்று உணவு மண்டலத்துக்குள் எப்படி செல்கிறது என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கிறது. இதிலுள்ள ஒரு முக்கியமான உண்மையை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சுவாச மண்டலத்துக்குள் இருக்கின்ற காற்று எந்த வழியிலும் உணவு மண்டலத்துக்குள் செல்லவே செய்யாது என்பதுதான் அந்த உண்மை. உணவு மண்டலத்திற்கும் சுவாச மண்டலத்திற்கும் எந்த பைப்லைனும் இல்லை. அங்கிருக்கின்ற காற்று இங்கும் இருக்கின்ற உணவு அங்கும் செல்லவே செய்யாது. இப்படி இருக்கும்போது உணவு மண்டலத்திற்குள் காற்று எப்படி வருகிறது? நாம் வேகமாக சாப்பிடும்போது, தண்ணீர் குடிக்கும்போது நமக்கு தெரியாமல் சிறிதளவு காற்று உணவு குழாய் வழியாக இரைப்பைக்குள் செல்லும். அப்படி சென்ற காற்றை இரைப்பையானது புகலிடம் கொடுத்து ஆதரிப்பது இல்லை. சிறிது நேரத்திலேயே வெளியேற்றிவிடும். இப்படி வெளியேற்றப்படும் காற்று தான் ஏப்பமாக வெளிவருகிறது. இதற்கு பிறகு நாம் சாப்பிடும் உணவுப் பொருளின் தன்மை காரணமாக செரிமானத்தின் போது உருவாகும் காற்று வேறு எங்கும் செல்ல முடியாமல் கீழ் வழியாக வெளியேறுகிறது. இதைத்தான் நாம் கேஸ் டிரபுள் என்கிறோம். நாம் எல்லோருடைய வயிற்றிலுமே வாயு உற்பத்தி ஆகிறது. ஒரு சிலருடைய வயிறு குறைவான வாயுவை உற்பத்தி செய்கிறது, சிலருடைய வயிறு அதிகமான வாயுவை உற்பத்தி செய்கிறது. இதிலும் ஒரு அளவை நிர்ணயித்திருக்கிறார்கள். ஆரோக்கியமாக உள்ள ஒருவர் ஒரு நாளைக்கு 14 முறை வாயுவை வெளியேற்றுவது இயல்பான ஆரோக்கியமான அளவாம். இதற்கு மேல் அதிகமாக வெளியேற்றுவது ஏதோ ஒரு இயல்பு மாற்றத்தின் அறிகுறி. நாம் உண்ணும் உணவில் கார்போஹைட்ரேட், சர்க்கரை, ஸ்டார்ச் மற்றும் நார்ப்பொருட்கள் அதிகம் இருக்கும்போது இவை இரைப்பையிலும் சிறுகுடலிலும் முழுவதுமாக செரிமானம் ஆகாமல் பெருங்குடலுக்கு செல்லும். பெருங்குடல் என்பது பாக்டீரியாக்களின் புகலிடம். செரிமானம் ஆகாமல் வரும் உணவுகள் பெருங்குடலில் செரிமானம் செய்யும் வேலை நடைபெறும் போதுதான் அங்கு வாயு உற்பத்தி ஆகிறது. இப்படி உருவாகும் வாயு பெருங்குடலில் உள்ள பாக்டீரியாக்களோடு கூட்டு சேர்ந்து நாற்றமுடையதாக மாறுகிறது. வாயுவை உற்பத்தி செய்யும் உணவுகள் வயிற்றுக்குள் வாயுவை உற்பத்தி செய்து நம்மை சங்கடப்படுத்துவதற்கென்றே சில உணவுப் பொருட்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக ஒலிகோ சாக்கரைட் சர்க்கரை என்கிற பொருள் நிரம்பிய உணவுப் பொருட்கள் தான் இந்த வேலையை அதிகமாக செய்கின்றன. இது மிக அதிகமான அளவுக்கு பீன்ஸ் வகைகளில் நிரம்பி உள்ளது. மற்ற சில தாவர உணவிலும் இந்த சாக்கரைட் உள்ளது. இந்த வகை சாக்கரைட் உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது அவை இரைப்பை, சிறுகுடல் ஆகியவற்றில் செரிக்கப்படாமல் அப்படியே பெருங்குடலுக்கு வந்துவிடுகிறது. ஏனென்றால் இந்த வகை சாக்கரைட் செரிமானம் செய்யக்கூடிய என்சைம்கள் நம் உடல் உற்பத்தி செய்வதில்லை. அதனால் இவை செரிமானம் ஆகாமல் பெருங்குடலுக்கு வந்து அங்கு வாயு உற்பத்தி ஆவதற்கு பாதை அமைத்து கொடுக்கின்றன. எனவே பீன்ஸ் கொண்ட உணவுப் பொருளை எந்த வடிவத்தில் சாப்பிட்டாலும் இயல்பான அளவை விட சுமார் 12 மடங்கு வாயு பெருங்குடலில் அதிகமாக உற்பத்தி ஆகிறது. பால் ஒவ்வாமை. சிலருக்கு லாக்டோஸ் என்சைம் குறைபாடு இருக்கும். அவர்களுக்கு பாலில் உள்ள லாக்டோஸ் என்கிற சர்க்கரை பொருள் செரிமானம் ஆகாது. இப்படிப்பட்ட குறைபாடு கொண்டவர்கள் 2 கிளாஸ் பால் குடித்தா அவ்வளோதான், சுமார் 8 மடங்கு வாயு உற்பத்தி ஆகிவிடும். எனவே லாக்டோஸ் நொதி குறைபாடு கொண்டவர்கள் பாலை எந்த வடிவத்தில் எடுத்துக்கொண்டாலும் வாயுவிடமிருந்து தப்ப முடியாது. அதிக அளவுக்கு நார்பொருள் கொண்ட ஓட்ஸ், தவிடு மற்றும் ஆப்பிள் பழத்தில் உள்ள பெக்டின் போன்றவை வாயுவை உண்டாக்கும் ஆற்றல் பெற்றவை. இவை சுமார் 4 மடங்கு வாயுவை உற்பத்தி செய்யும் திறன் பெற்றவை. மாவு பொருட்கள் நிரம்பிய உணவு வகைகள் சிலவற்றை சாப்பிடும்போது அவை முழுமையாக ஜீரணமாகாமல் பெருங்குடலுக்கு வந்து வாயுவை உற்பத்தி செய்யும். கோதுமை, ஓட்ஸ், உருளைக்கிழங்கு, சாதாரண ரொட்டி, வெள்ளை மாவில் செய்யப்பட்ட பாஸ்தா போன்ற உணவுப் பொருட்களும் சில நேரங்களில் வாயுவை உற்பத்தி செய்யக்கூடியவை. வாயுவின் நேரம். நாம் சாப்பிட்ட உணவு எவ்வளவு நேரம் கழித்து வாயுவை உற்பத்தி செய்கிறது என்று ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அதன்படி நல்ல ஆரோக்கியமான ஒருவர் வாயுவை அதிக அளவுக்கு உற்பத்தி செய்யும் பீன்ஸை சாப்பிட்ட பிறகு 3 மணி நேரத்திற்கு வாயுவின் தொந்தரவு தொடங்கவில்லை. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வாயுவின் உற்பத்தி அதிகமாகி அதன் தொந்தரவு தொடங்குகிறது. சாப்பிட்ட 5 மணி நேரத்தில் வாயு உற்பத்தி உச்ச அளவுக்கு சென்று அதிகமான வாயு வெளியேற்றப்படுகிறது. பிறகு வாயுவின் அளவு குறைய தொடங்கி 7வது மணி நேரத்தில் சமநிலைக்கு சென்று பெருங்குடல் வாயு உற்பத்தியை நிறுத்துகிறது. வாயுவை குறைக்கும் இஞ்சி பூண்டு. வாயுவை அதிகமாக உற்பத்தி செய்யும் உணவுப் பொருட்களான பீன்ஸ், மொச்சை போன்றவை சமைக்கும்போது அவற்றுடன் இஞ்சி அல்லது பூண்டு சேர்த்து சமைக்கும்போது அவை வாயு உற்பத்தியை குறைப்பதாக கண்டுபிடித்துள்ளன. டெல்லியில் நடத்தப்பட்ட ஒரு சோதனையில் அதிகமாக வாயு உற்பத்தி செய்யும் பச்சை பட்டாணியுடன் இஞ்சி மற்றும் பூண்டு சேர்த்து சமைத்து உணவாக பயன்படுத்தும் போது அவை பட்டாணியின் வாயு உற்பத்தி செய்யும் ஆற்றலை தடுப்பதை கண்டறிந்தனர். நம்முடைய சமையல் முறையில் காய்கறிகளுடன் வாசனை பொருட்களையும் மசாலா பொருட்களையும் சேர்ப்பதே இது போன்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காகத்தான்.
நன்றி.